வணக்கம், this is Jeeva from Jeevs Vlogs. நான் இன்றைக்கி நாகர்கோவிலில் எங்கள் மாமி வீட்டில் சூரங்குடியில் இருக்கேன். இன்றைக்கி லஞ்சுக்கு எங்கள் மாமி ஸ்பெஷலாக மந்தி பிரியாணி பண்ணி கொடுத்தாங்க. எப்படி செஞ்சாங்கன்னு இந்த விலாகில் பார்க்கலாம் வாங்க.
எங்க இந்த பக்கம் ஓசியில சோறு போட்டா எங்க வேணாலும் கிளம்பிடுறதா?
சாப்பிடுறதுக்கு? கிளம்பிருந்தா.
அப்ப சோத்துக்கு எங்க வேணாலும் போயிடுறதா?
போயிடுவேன்.
வெக்கமா இல்ல?
இல்ல.
இதில் வந்து மல்லி இலை, அப்புறம் வந்து உப்பு, கார்ன்ஃப்ளவர், அந்த எண்ணெய் என்னது சன்ஃப்ளவர் ஆயில்,
மல்லி இலை, உப்பு, சன்ஃப்ளவர் ஆயில்,
அப்புறம் வந்து புஷ் பவுட்ரு, புஷ் பவுட்ரு,
ஃபுட் பவுடரா? ஆ ஆ ஆ. அப்புறம்
நல்ல மிளகு, ஜீரகம்,
நல்ல மிளகு, ஜீரகம், கேப்சிகம்.
அவ்வளோதான்.
கேப்சிகத்தை நல்லா பொடியாக அரிஞ்சு போடணும்.
மல்லி இலையும் கேப்சிகம் பொடியாக அரிஞ்சிட்டு நல்ல மிளகு, நச்சீரகம் மிக்சியில் பொடிச்சு நல்லா பொடிக்க கூடாது, பொடிச்சு போட்டுக்கிட்டு உப்பும் போட்டு என்ன நடக்கல.
ஆ ம் ம் ம்
இது சிக்கன் ஸ்டிக்,
சிக்கன் ஸ்டிக், சிக்கன் ஸ்டிக் போடணும்.
ஆ அது அதுவும் போட்டு விரைவி 2 மணிக்கூர் ஃப்ரிட்ஜில் வச்சிடும்.
2 மணிக்கூர் ஃப்ரிட்ஜில் வைக்கணும்.
அப்போ தான் அந்த மசாலா அதில் ஏக்கும்.
மேரினேட் பண்ணணும்.
ம் அவ்வளோதான்.
பெருசாக தான் இருக்கணும்ல?
ஏன்னா பெருசாக வைக்கிறது நல்லது, பொடி என்ன பொடிச்சிடும். ம் ம் ராத்திரியே வச்சா நல்லா இருக்கும்.
ஆயிடுச்சு. நல்லா ஊறிடுச்சா? நல்லா ஃப்ரீஸ் ஆயிடுச்சுல? இதில் போட்டுருவீங்களா?
ம்
ஒன் பை ஒன்னாக சிக்கனை இந்த மாதிரி ப்ளேஸ் பண்ணி நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறோம். டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அதனால் ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி சிக்கனை ப்ளேஸ் பண்ணிக்கணும். எல்லாத்தையும் அழகாக இதில் செட் பண்ணிட்டாங்க.
எண்ணெய் எண்ணெய் ஊற்றண்டா? ஆமாம், எண்ணெய் தேவையில்லை. மொதல் ஊற்ற
மந்தி செய்ய மெயினாக தேவை இந்த லெமன் தான். இந்த ரை லெமனா? ரை லெமன். இது எங்கே கிடைக்குது? ஆன்லைனில் கிடைக்குதா?
கிடைக்கும்.
கடையிலே கிடைக்குது. இதை கழுவி அதில் போடுறாங்க.
ம் ஆமாம், மூடி வச்சிருவான்.
இது 2 போடுறாங்க அதில். இது அப்படியே மூடியை போட்டு வச்சிட போகிறாங்க.
மூடி வச்சிருவான்.
எவ்வளோ நேரம் மூடி போட்டு வச்சுப்பீங்க?
கொஞ்ச நேரத்தை இருக்க மறிச்சு மறிச்சு கொடுக்கணும்.
வேகாதுனா எவ்வளோ நேரம் வேகணும் இது?
எவ்வளோ
சிக்கன் வேகிறது வரைக்கும் வேகணும்.
ஆ
வேகிற வரைக்கும்
கேப் விட்டு கேப் விட்டு அதை திருப்பி திருப்பி விடணும்.
திருப்பி திருப்பி வச்சு கொடுக்கணும். அதில் உள்ள எண்ணெய்
மூடி போட்டு வச்சிடுறாங்க. அப்பப்போ அதை திறந்து திருப்பி விட்டுப்பாங்க. ஒரு பக்கம் வெந்துருச்சான்னு திருப்பி பார்க்குறாங்க, திருப்பி விட போகிறாங்க.
திருப்பி திருப்பி நம்ம போடணும்.
இந்த சிக்கன் தந்தூரி நல்லா ட்ரையாக ஃப்ரை ஆகுற மாதிரி ஃப்ரை ஆகணும். அப்போ தான் சாப்பாடு கூட வச்சு சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். திருப்பி விடும்போது சிக்கன் உடையாத மாதிரி இந்த மாதிரி பார்த்து ஒன் பை ஒன்னாக திருப்பி விட்டுக்கணும். டக்குன்னு வெந்துடும்ல சிக்கன்னால.
சிக்கன் வந்துடும். ஆமாம், மட்டன்லாம் நம்ம வந்து குக்கரில் போட்டு மட்டனில் சூப்பராக இருக்கும்.
ஓ, இது மட்டன்லேயும் பண்ணுவாங்களா? ம்
மட்டனில் குக்கரில் வேக வைக்கணும்.
ம்.
மட்டன்னா பீஸ்
பாதி பீஸ் பீஸாக இருந்தால் நல்லா இருக்கும். எள்ளு இல்லாத பீஸாக
எள்ளோட இருந்தால் தான் அது டேஸ்ட்டு.
எள்ளுனா எலும்பு.
ம்.
போடுங்க. 1.5 கிலோ அரிசி போட்டிருக்கீங்க.
ம்.
இது கூட என்ன போட்டிருக்கீங்க?
நல்ல மிளகு.
நல்ல மிளகு, அரிசி மட்டுமா?
ஆமாம்.
மஞ்சத்தூள். பாஸ்மதி அரிசி 1.5 கிலோ.
உப்பு போட்டாச்சு.
தண்ணி எவ்வளோ போட்டிருக்கீங்க?
அது வடிக்கிறது இல்லை.
தண்ணி நம்ம வடிக்க தக்கன தானே,
அளவெல்லாம் கிடையாது, சும்மா வச்சுருக்கேன்.
வத்த வைக்க தான் அளவு.
கொஞ்சமாக உப்புத்தூள்.
லெமன் போடணும்ல.
வேவல்ல வெந்திருக்கி, அது நல்லா வத்தணும்.
முக்கால்வாசி வெந்துருச்சுல?
ம்.
நிறைய சூப்பு விடுதுல்ல.
ஆனால் சோத்துக்கு கிரேவி கிடையாதுல்ல, இதுதானே மொத்தத்துக்கும். அதனால தான்.
வெந்துருச்சு முக்காவாசி, இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகணும், அதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம்.
வெந்துருச்சு முக்கால்வாசி.
வந்துட்டு ஆமாம், அது ஏற்கனவே நல்லா ஊற வச்சுருந்ததுனால.
முக்கால்வாசி வெந்துருச்சு.
ம். நம்ம கம்மலை
இதில் ஒரு
இல்லை.
பிரிஞ்சி இலை ஒரு 4 இலை போட்டிருக்காங்க.
இல்லை, கொஞ்சம் கூட.
இன்னும் கொஞ்சம் வேகணுமா? இறைச்சி இன்னும் வேகணும்ல?
இல்லை, வெந்தாச்சுமா.
அதான் அந்த வத்தணும்.
வெந்தாச்சு.
இறச்சி வெந்துட்டு, ஆனால் அந்த இது தண்ணி கொஞ்சம் ஆனால்
சூப்பு வற்றணுமா?
ம்.
தண்ணி வற்றணும்.
நிற்கட்டுமே அக்கா.
வேண்டாம், ஏன்னா சோறு வந்து உனக்கு இதாயிரும்.
சிக்கனை தந்தூரி சிக்கன் மாதிரி நல்லா இந்த மாதிரி டீப்பாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். அதுக்கப்புறமா ஒரு பர்த்தனில் பாயில் பண்ணி வச்சுருக்க ரைஸை ஒரு லேயர் ஃபஸ்ட்டு போட்டுக்கணும். அதுக்கப்புறமா இந்த சிக்கனை மேலே போட்டுட்டு அதுக்கு மேலே பாயில் பண்ணி வச்சுருக்க ரைஸை போட்டுட்டு இந்த மாதிரி 3 லேயராக நம்ம எடுத்துக்கணும்.
ஃபஸ்ட்டு சாப்பாடு கொஞ்சம் பாஸ்மதி ரைஸ் வேக வச்சதை போட்டுட்டாங்க. அதுக்கு மேலே கொஞ்சம் கறி, அப்புறம் அதுக்கு மேலே வேக வச்ச ரைஸ் பாதியை போட்டு ஃபுல்லாக மூடி வச்சுட்டாங்க. 3 லேயராக வச்சுருக்கீங்கல்ல?
இல்லைம்மா, ரெண்டு தான்.
2 லேயராக வச்சுருக்கீங்க. பச்சை மிளகாவை இந்த மாதிரி குத்தி வைக்கிறாங்க. எத்தனை பச்சை மிளகா இருக்கும்?
ம். அது 50 100 வாங்கியிருக்கேன்.
100 பச்சை மிளகாயா?
ம்.
இந்த மாதிரி குத்தி வைக்கணுமா?
ஆமாம், இறங்கு.
அதோட ஃப்ளேவர் இறங்கணும்.
அப்புறம் எடுத்து நம்ம தூர போட்டுட்டோம்.
அப்படியே எடுத்து நம்ம தூர போட்டுடணும்.
ம்.
ஸ்மோக்காக ஒரு கறிக்கொட்டையை நல்லா சூடு பண்ணுறாங்க.
அதுக்கப்புறமா ஒரு 100 கிராம் அளவு நெய் ஊற்றிக்கிறாங்க இதில்.
கறிக்கொட்டை நல்லா கனலாயிடுச்சு. இப்போ ஒரு கிண்ணத்தை பிரியாணிக்கு நடுவில் வச்சு அந்த கறிக்கொட்டையை அந்த கிண்ணத்துக்குள்ளே வச்சுட்டு கொஞ்சமாக நெய் ஊற்றி அப்படியே ஒரு மூடி போட்டு ஃபுல்லாக ஸ்மோக் விட்டுறாங்க.
கொண்ட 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 குயிக்காக கொண்டா. ஸ்மோக்கி எவ்வளோ வெளியே வரும். கொண்ட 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 கொண்ட.
ஸ்மோக்கை கொஞ்சம் கூட வெளியே போகாத அளவுக்கு நல்லா கவர் பண்ணி விடணும்.
ஸ்மோக்கை நம்ம கொஞ்சம் கூட வெளியே விட்டுறவே கூடாது.
ஆனாலும் லைட்டாக கொஞ்சம் போகுது. இதுக்கு தொட்டுக்க சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, எலுமிச்சம்பழம், வினிகர் சேர்த்து ஒரு சட்னி பண்ணியிருந்தாங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருந்துச்சு. ஃபைனலி மந்தி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. வாவ், செமையாக வந்திருக்கு.
இந்த வாசனை தாங்க அல்டிமேட்டே, ஊரையே தூக்கிடுச்சு, அவ்வளோ வாசனை. ஃபஸ்ட்டு அதில் குத்தி வச்சுருந்த இந்த க்ரீன் சில்லிஸை ஒன் பை ஒன்னாக இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா அந்த ஸ்மோக்கை எடுத்துட்டு பீஸ் உடையாமல் பிரியாணியை அழகாக அந்த மாதிரி எடுத்து தட்டில் போட்டு கொடுத்தாங்க. எப்படா டேஸ்ட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி இருந்தது. ஏன்னா நான் ஃபஸ்ட் டைம் மந்தி பிரியாணி இப்போ தான் சாப்பிட்றேன். அதனால் எப்படா சாப்பிடுவோம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு டெம்ப்ட் ஆயிடுச்சு எனக்கு. இதுக்கு தொட்டுக்க அந்த சட்னி, அதுக்கப்புறமா பப்படம் பொரித்து வச்சுருந்தாங்க, அதை வச்சு தான் சாப்பிட்றாங்க. அந்த காம்பினேஷன் நல்லா தான் இருந்தது சாப்பிட்றதுக்கு. முதல்ல அந்த சிக்கன் பீஸை கொஞ்சம் பிச்சு அந்த பிரியாணி கூட கொஞ்சம் வச்சுட்டு அந்த சட்னியை கொஞ்சம் அதில் டிப் பண்ணிவிட்டு அப்படியே எடுத்து உள்ளே விட்டேன் பாருங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருந்தது, வேறு ஃபீலாக இருந்தது. டிஃப்ரெண்ட்டாக ஒரு பிரியாணி சாப்பிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தது. இது எங்கள் அக்கா பையன் சாப்பிட்டுட்டு அவன் எக்ஸ்பீரியன்ஸை சொல்லுவான், அதை நீங்களே கேட்டு பாருங்கள்.
நம்ம சிக்கன் பீஸ் எடுத்துக்கணும். அப்புறம் இந்த மாதிரி போட்டு டிப் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சம் பப்படம், சாரி, இந்த மாதிரி டிப் பண்ணி வச்சுக்கணும். அப்புறம் கொஞ்சம் பப்படத்தை உடச்சி இது கூட சேர்த்து குறைச்சி மிக்ஸ் செய்து பின்ன சாப்பிடணும்.
அது யார்த்தையும் கம்ப்ளைண்ட்
மிளகாய் இருக்கு.
அடிப்பொடி.
அடிப்பொலி.
சத்தமாக சொல்லு.
നന്നായിട്ടുണ്ട്.
லித்திஷா எப்படி இருக்கு? அடிப்பொலி. மாமி எப்படி இருக்கு? மாமி அமைதியாக சாப்பிட்றத பார்த்தாலே தெரியுது நல்லா இருக்குன்னு.